அடுத்தது என்ன, நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க வந்து சாதாரண மக்கள், நீங்க எல்லாம் நேரடியா போய் அல்லாஹ்விடத்துல கேட்டுடக்கூடாது, நேர கேட்கக்கூடாது. ஏன் கேட்கக்கூடாது தெரியுமா? இன்னைக்கு நம்ம ஊர்ல வந்து ஒரு பாதை அமைக்க வேண்டும், ரோட் போடணும், அல்லது முக்கியமான ஒரு பெரிய ப்ராஜெக்ட் செய்யணும். செய்வதாக இருந்தா நம்ம யார்கிட்ட போகிறோம்? நம்ம பகுதி சேமாட்ட போவோம். எங்களோட ஊருக்கு ஒரு பாடசாலைக்கு ஒரு கட்டடம் வேண்டும். அவர் வந்து எம்பி கிட்ட அல்லது மினிஸ்டர் கிட்ட போவாரு. அவர் போய் ஜனாதிபதி இடத்துல போய் இருக்கிற ப்ராஜெக்டை எல்லாம் கொண்டு வந்து ஊருக்குள்ள இதையெல்லாம் செய்து கொடுப்பாரு. இப்ப என்ன சொல்கிறார்கள், நம்ம உலகத்துல சாதாரண ஒரு தேவைக்காக ஜனாதிபதி கிட்ட நேர போய், ஜனாதிபதி அவர்களே எங்களுக்கு கட்டிடம் வேண்டும், பாதை வேண்டும் என்று கேட்போமே? நேர இவரை பிடிச்சி, சேர்மனை பிடிச்சி, எம்பியை பிடிச்சி, மினிஸ்டரை பிடிச்சி தான் ஜனாதிபதி இடத்துல செல்லுகிறோம். உலகத்தில் ஒரு கட்டிடம் ஒரு பாதைக்கே நீங்க இப்படி செய்வீர்கள் என்று சொன்னால், அகிலத்துடைய இரட்சகன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்துல நீங்க போய் கேட்டா அல்லாஹ் தருவானா? அதுக்கு தான் நீங்க என்ன செய்யணும், அங்க போகணும், சின்ன பள்ளியில கபருக்கு போகணும், ஜெயிலானிக்கு போகணும், கதிர்காமத்துக்கு போகணும், இந்தியாவுல அஜ்மீருக்கு போகணும். இப்போ ஒரு 5 நாளைக்கு முன்னாடி போய் தான் வந்தோம். என்ன நடக்குதுன்னு பார்த்து வந்த அல்லாஹு அக்பர். பைத்தியங்கள் கொஞ்சம் பேரை கட்டி வச்சிருக்குது, மனநோயாளிகளை கொண்டு போய் கட்டி போட்டு இருக்கிறாங்க. அது ஒரு தனியான ஸ்டோரி. சகோதரர்களே, இந்த மாதிரியானவர்கள் யா முஹியுத்தீன், முஹியுத்தீன் ஆண்டகையே என்று சொல்லி மரணித்தவர்களை அழைச்சித்தான் நீங்க கேட்கணும். ஜனாதிபதி கிட்ட நேர போவீங்களா? போக மாட்டீங்க. அல்லாஹ்விடத்துல நீங்க பாவம் செய்த நீங்கள் நேரடியாக போகக்கூடாது. நீங்க போவதாக இருந்தா நல்லடியார்கள் ஊடாக போகணும் என்று சொன்ன உடனே சாதாரண மக்களுக்கு நல்லா தான் படுது. ஆமா சரிதானே, ஜனாதிபதி கிட்டே நம்ம நேர போக முடியாது, எம்பி கிட்டே மினிஸ்டர் கிட்டே போக முடியல, படைச்சிறப்பு அல்லாஹ் கிட்ட எப்படி போறது என்று நம்ம சிந்திக்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, இதை கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த உதாரணத்தின் மூலமாக அல்லாவை ஒரு மனிதனை விட மட்டமாக நாங்கள் ஆக்கி விடுகிறோம், அல்லது மனிதனுக்கு சமமாக ஆக்கி விடுகிறோம். முதல் முதல்ல அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான், லா தல்ரிபு லில்லாஹில் அம்சால். அல்லாஹ்வுக்கு நீங்க நினைக்கிற உதாரணங்களை காட்டாதீர்கள். மினிஸ்டரை போல எம்பியை போல என்று நீங்க நினைக்கக்கூடிய உதாரணங்களை எல்லாம் இறைவனுக்கு நீங்கள் காட்டக்கூடாது. அல்லாஹ்வுக்கு உதாரணம் காட்டாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இரண்டாவது செய்தி என்ன, ஜனாதிபதி இடத்துல உலகத்தில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. நான் இன்றைக்கு ஜனாதிபதி இடத்துல போகிறேன். போய் மைத்திரி அவர்களிடத்தில் முன்னாடி நின்று, மைத்திரி அவர்களே, ஜனாதிபதி அவர்களே, எங்கள் ஊருக்கு பாடசாலை வேண்டும் என்று கேட்டா, பாதை வேண்டும் என்று கேட்டா முதல்ல என்ன கேட்பார் தெரியுமா? என்ன கேள்வி கேட்பாரு? முதல்ல நீ யாருடா, பாடசாலை வேணும் பாதை வேணும் என்று கேட்கிற நீ யாரு, கெட் அவுட், வெளியே போயின்னுவான்.
கண்ணியத்துக்குரியவர்களை, ஏன் நான் எம்பியை பிடிக்கிறேன், மினிஸ்டரை பிடிக்கிறேன், சேர்மனை பிடிக்கிறேன் தெரியுமா? நான் ஜனாதிபதி இடத்துல நேர போனா ஜனாதிபதிக்கு என்ன தெரியாது. நீ யாரு, எங்கிருந்து வர்ற, முதல்ல யாரு என்று விவரம் கேட்பாரு. அதனாலதான் நான் சேர்மனை பிடிச்சி, எம்பியை பிடிச்சி, மினிஸ்டரை பிடிச்சி போகிறேன். இப்ப பழச்சிறப்பு அல்லாவிடத்துல போய் யாரெல்லான்னு நான் கேட்டேன். யாரப்பா முன்ன பின்ன தெரியாத குரல், போ முஹீத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ஊடாக வா, ஜெயிலானி ஆண்டகை ஊடாக வா, நாகூர் ஆண்டகை ஊடாக வா என்று அல்லாஹ் சொல்லுவான? எனக்கு முன்ன பின்ன தெரியாத ஆள மனுஷனாக இருக்கிற, முன்ன பின்ன தெரியாத ஒருவராக இருக்கிற, அதனால போய் அவுலியாக்களை பிடிச்சிட்டு அவர்கள் ஊடாக கேட்டுட்டு வாண்டு அல்லாஹ் சொல்லுவான? அப்படி நினைச்சாலே இவன் முஸ்லீமாக இருக்க மாட்டான். ஏன்? நீ தாயுடைய கற்பத்திலே உயிர் ஊதப்படுகிற பொழுது நீ யாரு, உன்னுடைய வாழ்க்கை எவ்வளவு காலம், உலகத்தில் எதை சாப்பிட்டு அனுபவிப்பாய், எங்கே மரணிப்பாய் என்கிற, நீ நல்லவனா கெட்டவனா என்கிற அத்தனை விஷயங்களையும் அக்கு வேறு ஆணி வேறு மலக்கிடத்திலே சொல்லித்தான் அல்லாஹ் உனக்கு உயிரையே தருகிறான். உன் தாயின் கற்பத்தில் இருக்கிற பொழுதே நீ யான் என்கிற பட்டியலை போட்ட ரப்பிடத்துல போய் யாரெல்லான்னு கேட்டா முன்ன பின்ன தெரியாத குரலாச்சு முஹீத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி இடத்துல கேட்டுட்டு வா என்று சொன்ன, அப்படி நினைத்தால் நம்ம அல்லாவை வந்து எவ்வளவு கேவலமாக நினைக்கிறோன்னு சிந்திச்சு பாருங்க. அவனுக்கு என்ன தெரியலையா? நான் யாருன்னு தெரியலையா? என் குரலை தெரியலையா? என் உணர்வுகளை தெரியலையா? கண்ணியத்துக்குரியவர்களே, அப்ப மைத்திரி இடத்துல போனா அவருக்கு என்ன தெரியல, அதனாலதான் சேர்மன் எம்பியை பிடிச்சு போகிறேன். ஆனா அல்லாவிடத்துல போவதற்கு எந்த ஒரு இடைத்தரகரும் தேவை கிடையாது. நீங்க யாராக இருந்தாலும் அல்லாவிடத்துல கேட்டா நேர தரக்கூடியவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா. இப்ப இந்த மாதிரி தேவையில்லாத உதாரணங்களை எல்லாம் சொல்லி இறைவனிடத்திலிருந்து நம்மளை தூரமாக்கும். நீங்க சாதாரண மக்கள், பாவம் செய்தவர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், அல்லாஹ் கிட்ட கேட்க முடியாது. அல்லாஹு அக்பர் கேட்க முடியாதா? சாதாரண மக்கள், விவசாயி துஆ கேட்டு அல்லாஹ்வுடைய உதவியை நேரடியாக பார்த்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அதை என்னால் இந்த நேரத்தில் விவரிக்க முடியாது. வியாபாரிகள் காட்டு வழியாக விறகு வெட்ட சென்றவர்கள் துஆ கேட்டிருக்கிறார்கள், அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய உதவியை கண்ணால் கண்டிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப சாதாரண மக்கள் நாங்க பாவம் செய்தவர்கள் கேட்டால் அல்லாஹ் தர மாட்டான் என்று நினைப்பது, இப்லீஸுக்கு கொடுத்து அல்லாஹ் எனக்கு தருவான் என்பதை திருமறை குர்ஆன் சொல்லுது. இப்லீஸை விட மட்டமாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்கிறோம். அதுல கவனமாக இருக்க வேண்டும். கண்ணியத்து.